அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் அதிசய நடராஜர் ஆலயம். பொதுவாக ஒவ்வொரு கோவிலிலும் ஒரு இறைவன் சிலை வடிவமாக காட்சியளிப்பார். ஆனால் நாகப்பட்டினத்தில் மனித வடிவில் காட்சியளிக்கிறார் இறைவன். இத்தல இறைவனை பூமிநாதர் என்றும் அம்பாளை அங்கவள நாயகி என்றும் அழைக்கிறார்கள். கோவிலில் காணப்படும் சிற்பங்கள் அனைத்தும் சிலை வடிவமாக செதுக்கப்பட்டு வைக்கப்படுகிறது. ஆனால் நாகப்பட்டினம் மாவட்ட கோனேரி ராஜபுரத்தில் உமாமகேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள உற்சவருக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்புள்ளது. அப்படி என்ன அதிசயம் இருக்கு? மனித தோற்றம். இங்குள்ள நடராஜர் சிலையானது ஒரு மனிதரைப் போலவே காட்சியளிக்கும். நரம்பு, மச்சம், ரேகை, நகம் போன்ற தெள்ளத் தெளிவாக காணப்படுவது சிறப்பாகும். இந்த நடராஜரை சற்று தொலைவிலிருந்து பார்த்தால் ஐம்பது வயது முதியவர் போலவும், அருகிலிருந்து பார்த்தால் முப்பது வயது இளைஞர் போலவும் காட்சி தருகிறார். மேலும் வரகுண பாண்டியனுக்கு இத்தல இறைவனும் இறைவியும் பஞ்சலோகத்தால் ஆன குழம்பை குடித்து நடராஜர் சிவகாமி அம்மாள் தம்பதியாக காட்சி கொடுத்துள்ளனர். நலம் தரும் சனி பகவான். மற்ற தலங்களில் கருப்பு ஆடை அணிந்திருக்கும் சனி பகவான் இங்குள்ள திருத்தலத்தில் வெள்ளை ஆடை அணிந்து அனுகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இன்னும் சில தகவல்கள். இத்தல இறைவன் நாலரை அடி உயர சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஒரே கொம்பில் பதிமூணு தளம் உள்ள வில்வ இலை கோவில் தல விருட்சமாக உள்ளது. சிவன் சன்னதி கோஷ்டத்தின் பின்புறம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவருமே அருள்பாலிக்கிறார்கள். இக்கோவில் ராஜராஜ சோழனின் பாட்டி கண்டராதித்த சோழன் மனைவி செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.